மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ரணமான உள்ளத்தை தேற்றுவார். புனித வெள்ளி மனிதகுல மீட்புக்காக இயேசு புனிதர் செய்த அற்புத தியாகம் போற்றுவோம் நாம். கிறிஸ்துவானவர் நமக்காக மட்டுமல்ல உலகத்தில் அறியாத ஜனங்களின் பாவங்களை மன்னிக்கிறவராய் ஜெயதொனியான தேவன் இயேசு ஒருவரே. நம் ஒவ்வொருவரின் ஈனமான பாவத்தை மன்னித்த பரிசுத்தர் பரிசுத்தர். மரித்த நம்மின் ஜெய கிறிஸ்து இயேசு இயேசுவே மரித்தேன் நான் சதாகாலங்களிலும் உயிர் கொண்டிருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் நம் பாவக்கட்டுக்களை கரம் கொண்டு திறக்கின்ற திறவுகோலாய் திகழ்கின்ற நல்லவர் வல்லவர் ஜெயித்தாரே ஜெயித்தாரே மரணத்தை ஜெயித்தாரே ஜொலித்தாரே ஜொலித்தாரே சுடரொளி பட்டய சுடராக பாவ உலகின் பரிசுத்த தேவனாய் ஜொலித்தாரே. போற்றுவோம் புனித வெள்ளி நன்னாளை.
மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ரணமான உள்ளத்தை தேற்றுவார். புனிதவெள்ளி மனிதகுல மீட்புக்காக இயேசு புனிதர் செய்த அற்புத தியாகம் போற்றுவோம் நாம். கிறிஸ்துவானவர் நமக்காக மட்டுமல்ல உலகத்தில் அறியாத ஜனங்களின் பாவங்களை மன்னிக்கிறவராய் சாபங்களை வேரறுக்கிறவராய் தம்மின் மரணத்தை ஜெயமாக ஜெய கம்பீரமாய் நரலோக பாடுகளையெல்லாம் நமக்காக விழுங்கியவராய் ஜெய தொனியான தேவன் இயேசு ஒருவரே. எல்லா முகங்களிலுள்ள கண்ணீரை துடைத்து எல்லா ஜனங்களின் நிந்தையையும் பூமியினில் இல்லாதபடி முற்றிலும் நீங்கிய இனியவர் அன்பர் இயேசு இயேசுவே. மரணமே உன் கூர் எங்கே பாதாளமே உன் ஜெயம் எங்கே ரணமான தன் சரீர வேதனையோடு கனமான இதய ஏக்கத்தோடு நம் ஒவ்வொருவரின் ஈனமான பாவத்தை மன்னித்த பரிசுத்தர் பரிசுத்தர். மரித்த நம்மின் ஜெய கிறிஸ்து இயேசு இயேசுவே. மரித்தேன் நான் சதாகாலங்களிலும் உயிர் கொண்டிருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் நம் பாவக்கட்டுக்களை கரம் கொண்டு திறக்கின்ற திறவுகோலாய் திகழ்கின்ற நல்லவர் வல்லவர். ஜெயித்தாரே ஜெயித்தாரே மரணத்தை ஜெயித்தாரே. ஜொலித்தாரே ஜொலித்தாரே சுடரொளி பட்டய சுடராக பாவ உலகின் பரிசுத்த தேவனாய் ஜொலித்தாரே. போற்றுவோம் புனித வெள்ளி நன்னாளை.